போடு போடு.
வாடா.
என்னத்துக்கு அவங்க தண்டா சபல உக்காந்துக்கிறாங்க உள்ள உள்ள உக்காந்துக்கிறாங்க. என்ன இங்க என்ன நடக்குது? என்னடா வந்து ஒரு பானை விட்டுங்கிறாரு.
என்ன இப்ப நான் திருவிழாவுக்கு பாடம் போடுறவன் நானு.
சரி விடுங்க விடுங்க.
நான் பெரிய மனுஷன் நீ
ஏய்
என்னடா ஏண்டா
உட பிள்ளை காப்பத்தி ஓராகுது. என்னடா புண்ணாக்குடான்னு பாரு, நீ அச்சடியில பையன் மூத்திரம் பண்ணி
ஏய் என்னடா? ஏய்
எங்கடா?
டேய் கசிமாலா
அது மூத்திரமான வேர்வையான்னு தெரியலங்க.
ஆ ஆ
அதை கொஞ்சம் போய் மோந்து பாருங்களா.
போடு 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 போடு.
மோந்து பாக்குறேன்.
ஏய் ஐயா என்ன சொல்றத கேளுடா. சொல்லுங்க ஐயா.
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா
ஏய் ஆம்பளடா தவுக்கல
இல்ல ஆமா இல்ல நானு. ஏண்டா இவ்வளவு நேரம்?
உட்கார். ஏந்து ஏந்து உட்கார்.
ஏண்டா இவ்வளவு நேரம்?
வா, சாப்பாடு தான் அங்க போட்டாங்களா?
ஏன் இவ்வளவு நேரம்?
ஹரியானா வீட்டுல என்ன சாப்பிடலையா?
ஆடா கசிமாலா கசிமாலா.
ஹரியானா வீட்டுல போட்டாங்க சாப்பாடு.
அதான் கேட்டேன், ஏண்டா இவ்வளவு காலதாமதம்?
ஆ, உன்ன என்ன கல்யாணம் ஆகல? நீ வேற கல்யாணத்தை பத்தி
சரியா போச்சு போ, சரியா போச்சு. டேய் ஏய் என்ன சொல்ற?
தாக்காரத்தை பார்த்தா அது
நீ என்ன கேட்டுக்கிற?
ஏண்டா இவ்வளவு நேரம்?
வாங்க ஐயாவே, நீங்க தவறா நினைக்காதீங்க. எப்ப என்ன கூப்பிடணும் சத்தமா கூப்பிடணும்.
ஏடா
சத்தமா?
ஆமா, என் காது கொஞ்சம் செவிடு, என் காது செவிடு, என் மொண்டாட்டி காது செவிடு, எங்க அம்மா காது செவிடு, எங்க அப்பா காது செவிடு, என் பையன் காது செவிடு.
ஏன் செவிடு செவிடு ஏ செவிடு. அப்போ மொத்தத்துல
ஏ செவிட்டு முண்டா
சுருக்கமா சொல்லப்போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம்.
செவிட்டு குடும்பம்.
நான் என்ன பண்ண, காலையில மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பிய கையில் பிடிச்சின்னு கழனிக்கு போனேன்.
காலையில ஏ டேய் மாட்டை ஓட்டிக்கிட்டு கலப்பை தூக்கி தோல் மேலடா.
போடு. ஏய் மாட்ட. ஏய் கலப்ப கலப்ப கலப்ப.
ஆ, வழியில் போடுறேன்பா. ஆ, மாட்டை ஓட்டிக்கின்னு கலப்பி தோல் வச்சு கழனிக்கு போனேன்.
ஏ ஏ ஓட்டிட்டு
கழனியில் போயிட்டு நாத்துங்கால ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கம்பத்தில் கட்டிட்டு நான் கம்முன்னு வரப்பு மேலே உட்காந்துட்டேன்.
ஆ ஆ வழி போக்கு.
அந்த வழியாக ஒரு நாலு பேர் வந்தாங்க. அவங்க வழி போக்கர். ஏம்பா செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
ஏய் கேட்டாங்க.
யாரா?
செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
ஆ
என் காது செவிடு ஆச்சு.
ஆ
நான் என்ன சொன்னேன், மாடு வாங்குனது பத்தாயிரம், ஐயாயிரம் வந்தா மாட்டை விற்கிற மாறிக்கிறேன்னு.
ஏ பத்தாயிரம்.
ஏய் செவிட்டு முண்டமே.
அடா அடா.
இவனுங்க செவடன் நினச்சிக்கின்னு கவனு போயிட்டானுங்க.
ஏ போயிட்டாங்க.
என் மண்டாடி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா
ஆ
ஏ
எனக்கு சாப்பாட்டை போட்டா.
சரி.
இங்க நடந்த விஷயத்த அவங்கிட்ட சொன்னேன் நான்.
ஆ ஆ ஆ
அடியா அடியா நான் மாட்டை வேலையை கேட்டாங்க, அவங்க பத்தாயிரத்தை கேட்டாங்க, நான் ஐயாயிரம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் இப்படி சொன்ன பாரு.
ஆ
ஆ
என் மண்டாடி தான் ஒரு செவிடாச்ச. அவன் நான் சொல்றா, நானா கூ கரிசி எடுத்தான்னு உங்க அம்மா தானா கூ கரிசி கொடுத்தாங்க, பூவுல உப்பு இல்லைன்றேன்னா அவ சொன்ன சும்மா சொல்லக்கூடாதா?
ஆ எப்படி சொன்னா?
இந்த காதை சொரிஞ்சினே சொன்னா பாரு, எனக்கு வந்தது கோவம்.
ஆ
என்ன என்ன?
படவா ராஸ்கேல், மாட்டை வித்து உனக்கு கம்பல் செடு போட சொல்றியா?
ஆ
என் மொண்டாடி போய் எங்க அம்மாட்ட சொல்லிக்கிறா, அத்தை அத்தை நீ தானே கூ கரிசி கொடுத்த, உங்க புள்ள கூ உள்ள உப்பு இல்லைன்றாரு. எங்க இடத்துல எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு. அதுக்கு வந்தது கோபம். ஏய் யாருக்கு என்ன பேசுற, கொடுத்தா காது கீஞ்சு போடும் ராஸ்கல். நான் அரைப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா என்னை ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றியா?
ஏய்
உன்ன சும்மா விட மாட்டேன்.
சும்மா விட மாட்டேன்.
எங்க அம்மா போய் எங்க அப்பா அவன்கிட்ட சொல்றாங்க, தேவர் தேவர் உன் மரும சொல்றா, நான் அரைப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா உன் மரும ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கடத்த எங்க அப்பா தான் ஒரு செவடனாச்சு.
ஆ
அவரு நான் சொல்றாரு, அடியே அடியே நான் பீர் தான் குடிச்சேன், பிராந்தி குடிக்கலன்றாரு அவரு.
ஆடா டேய் செவிட்டு முண்டா.
இங்கிருந்து வீட்டுக்கு போனேன்.
ஆ
சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறானா, பையா பையா நீ கடைக்கு போய் ஒரு அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிடான்னு.
ஆ ஆ
அவன் காது தான் செவிடாச்சு.
ஆ
அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிடான்னா அவன் அஞ்சு கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கணும் வரான் அவன். அதுதான் எப்ப சத்தமா கூப்பிடணும்.
போடு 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 போட வேணாம். என்ன கடையில் நீ என்ன போச்சு? டேய் செவிட்டு முண்டா.
செவிடுப்பா செவிடுப்பா
ஏய், அதெல்லாம் போகட்டும்.
கசிமா கசிமா.
ஏழப்பட்டோம்
ஏய் போடு போடு போடு.
பாட்டி சென ஊசி போடுங்கிறாரா? நம்ம வந்த நேரமே சரியில்லை நினைக்கல.
சொல்லுங்க.
ஏய்,
ஓ ஏய் சொல்லுங்க ஐயா.
வரான் தலையை வரான் அந்த பையன் காத்தேரி மாரி சுட்டுங்குது பாரு.
யாரு?
ஏய் சுட்ட முடியாடா?
ஏய் டேய் குத்து முண்டா.
ஏன் தலையை ஓட்ட வரும்போது நல்லா சிக்கு உடைக்க மாட்டியா?
ஏய் அவன் மொட்டை தீர மொட்டை
மொட்டையா அடிச்சுங்கிறான் அவன்.
என்ன
ஐயோ இந்த கிரு கிருணி பழம் மாட்டேங்குதாடா, கிருணி பழம் மாட்டேங்குது.
சொல்லுங்க. ஏய் யாரா கம்மிரா சொல்லுங்க ஐயா.
இந்த நாகலோகத்திலே
எடுத்த உடனே ஒத்த தும்பு தும்புறிய.
டேய் ஏடா அப்ப மூக்கல
சளிப்புல மூக்க பிடிச்சிங்கிறா. என்ன கரம்
ஏய் சொல்லுங்க ஐயா நீங்க.
இந்த நாகலோகத்திலே நாவல் பார்த்தல பக்கத்துல
நாள் பாத்துல
ஏய் போடு போட வேணாம்.
அரிசி பார்த்து
நாள் பார்த்துக்கிறேன்.
நாவல் பார்க்க அவன் அரை பார்க்க கேட்க.
நாகலோகம், நாகலோகம், நாக உலகம்
நாகலோகமா?
சொல்லுங்க.
போதுமா? என்ன சத்தாங்க? இந்த நாகலோகத்திலே நாக கூட்டங்களுக்கெல்லாம் தலைவராக ஆதிசேஷன் ஆதிசேஷன் என்ற பெயர் படுத்தி
ஆ ஆமாங்க.
நம்ம
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்க எனக்கு ஒரே மகள் ஒப்பற்ற மகள் இருக்கின்றார் சுலோச்சனா.
சபா. ஆ
என்னதா என்னதா எங்கால வேற மாதிரி
அதனால் இந்த நேரத்தில் சுலோச்சனா என்ன பேசுற?
ஏய் போடு போடு. ஏய்
அதனால் இந்த நேரத்தில்
சொல்லுங்க. ஆ ஏய் டேய் சொல்லுடா.
இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி.
ஆ சந்தோஷமான செய்தியா? யாருன்னா தூக்க மாட்டேங்கிறானா?
செய்தி
நாதாரு நாயா விளங்காத விளங்காதவனு, அட விளங்காதவனு, விள புரியாதவனு. டேய் ஐயா என்ன சொல்றாரு? ஒரு சந்தோஷமான செய்தின்னு சொல்றாரு. என்ன சொன்ன? என்ன சொன்ன? யாரும் செத்துட்டாங்களா? அவன் போடாம போகல. Rascal nonsense. Black and white T V,
அப்ப colour T V
colour T V கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க. எல்லாம் வித்து என் மக்கள் பிராந்தி சாராயம் குடிச்சு ஓயிச்சிட்டானுங்களே. எல்லாம் இல்லை, ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, யாருன்னா தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? உன் வாயில நல்ல வார்த்தை வராதாடா சனி முடிச்சவன்னு. இப்பெல்லாம் ஏன் ஏன் நாட்டை நடமாடுறான்? ஏதோ மக்கள் ஏதோ வந்து பாவம் நாடகம் பார்த்துருக்குறாங்க, நல்ல நாடகம் நல்லா விரைவாக போயிருக்கு, செத்துட்டாங்களா கமலாட்டி? இப்பெல்லாம் நான் நீ ஒன்றும் போடா, முதல்ல வாய் கொடுத்துடா, போடா உள்ள, போடா உள்ள. ஐயா பாருங்க, ஆளா பாரு நல்லா. பானி பானிபூரி வைக்கிறவன் இல்லை, பானிபூரி வைக்கிறவன் இல்ல. ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? வாயில நல்ல வார்த்தை வராதாடா உங்களுக்கு?
சரி உரா எல்லாம் தெரியாது சொல்லுடா. உனக்கு நீ அனைத்தும் அறிந்தவன் தெரிந்தவன்.
இல்லைங்க, மனசுல கோவம் வருதா இல்லையா?
சரி விடு, கோவப்படாத கோவப்படாத.
சரி, மனச உயிர் மனச உயிர் உனக்கு அவ்வளோ கவனம் பத்துங்க.
சரி நீ சொல்ற.
போடா உள்ள, ஆளை பாருங்களா. போ. விடுங்க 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 விடுங்க. நீ தான் அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, விடுங்க.
சரி விடுறா, விட்டாச்சா?
ஏதோ சின்ன பையன் தவறு பண்ணிட்டான், அதில் போய் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயா, சந்தோஷமான செய்தி சொல்லும் போது என் மனசே ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
ஆ ஆ சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமான செய்தி சொல்றீங்களே, எவனா லாரில மாட்டி செத்துட்டானா?
ஆ.